பிரண்டை.
துவையல் அரைச்சி சாப்பிட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு சேர்த்து அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாம். பிரண்டை, தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், இஞ்சி துண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ முதல்ல நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இதுவும் நல்லெண்ணெயாக இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு சிவக்க வறுத்துக்குங்க. அது செவந்ததும் தேங்காவை போட்டு அதுலேயே சேர்த்து வறுத்துருங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருங்க. அடுத்தது அது கூட நறுக்கி வச்சிருக்க இஞ்சி துண்டு, பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ இந்த வதங்கினதை இப்போ எடுத்து நம்ம தனியாக ஆற வச்சு வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, வதக்கி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற அந்த பிரண்டை துண்டுகளை போட்டு வதக்கிடணும். ஸோ இது வதக்குறதுலையும் ஒரு விதம் இருக்குங்க. வதக்கி உடனே எடுத்துடக்கூடாது. அது வதக்கி அந்த பச்சை நிறம் பாருங்க மாறி கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போதாங்க அதனுடைய அந்த விறுவிறுப்பு தன்மை இருக்காது. இல்லாட்டி நம்ம சாப்பிடும் போது அரைச்சி சாப்பிட்டோம்னா நம்ம நாக்கில் அந்த விறுவிறுப்பு தன்மை இருக்கும். அடுத்த முறை சாப்பிட்றது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். இது நல்லா வதக்கிட்டோம்னா அந்த விறுவிறுப்பு தன்மை இருக்காது. இப்போ மொத்தத்தையும் நம்ம என்ன பண்றோம், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அரைச்ச பிறகு மறுபடியும் அதை தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு தவறு போட்டு தாளிச்சு அதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறோம். இப்போ இதை நம்ம Dosa க்கு இதெல்லாம் சேர்த்துக்க தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். மெயினாக இது நம்ம உடம்புக்கு வந்து பசியை நல்லா தூண்டும், ஜீரண சக்தி கொடுக்கும். அதுவும் இல்லாத இதோடைய வடிவம் பார்த்தீங்கன்னா வளரும் போதே அது வந்து எலும்புகள் ஜாயின் ஆகிற போல வளர்ந்துருக்கும். இது எதுக்குன்னா நம்ம மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. மூட்டு வலி இருக்கிறவங்க, நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த மூட்டு வலிக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஞாபக சக்திக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த மாதிரி இது முப்பது வகையான மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பிரண்டை. ஸோ இந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பிரண்டை துவையில வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே உங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்க வீட்டில் இந்த பிரண்டை துவையலை செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணி உங்க உடம்ப நல்லபடியாக ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. Thank you.